என்ன இது?
பயப்படாதீர்கள். திருமணத்திற்கு முன்பாக கையிலே சூடு போடுவது என்பது எங்கள் நாட்டிலே வழக்கம். சூடு போட்டதும் கையிலே மூலிகை சாற்றை தடவுவார்கள்.
சீக்கிரம் ஆகட்டும்.
அட பாவிகளா, நீங்கள் மனிதர்களா அல்லது மிருகங்களா? இவ்வளவு பேரும் சேர்ந்து ஒருவரை அடிக்கிறீர்களே. கோழைகளின் தலைவனே, இதுதானா உன் வீரம்?
நிறுத்துங்கள். இவள் நமது வீரத்தை பழிக்கிறாள். நான் ஒருவனே இவரோடு போராடுகிறேன்.
வேண்டாம் தலைவா, நீங்கள் எதற்கு? இவனை நானே நசுக்கி விடுகிறேன்.
ம்.
கடவுளின் குழந்தைகளே, நம் தலைவனின் மரணத்துக்கு காரணமாக இருந்த காதகி இவள். இவளை கடும் தண்டனைக்குள்ளாக்கவில்லை என்றால் நம் தலைவனின் ஆத்மா சாந்தி அடையாது. இவளை உயிருடன் நம் தலைவனின் சவத்தோடு சேர்த்து கல்லறையிலே போட்டு மூடிவிடுங்கள்.
இளவரசே,
இவனை கொண்டு போய் கொட்டடியிலே அடைத்து வையுங்கள். நாளை காலையில் மரத்தோடு சேர்த்து கட்டி வைத்து தீயிடுங்கள்.
கலா, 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 கலா.
அப்பாடி,
ஏய், என்ன உட்கார்ந்துட்ட?
இனிமே என்னால ஒரு அடி கூட நடக்க முடியாது.
அப்படின்னா தூக்கிட்டு போக சொல்றியா?
குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமா? பூஜா இருக்கு தண்ணிக்கு. இந்த காலத்துல இரு, தண்ணி தான் போடுறேன். ஆ ஆ வரேன்.
அப்படியே இதையும் கழுவிட்டு வந்து
எங்க போயிருப்பான்? ஆ, அதோ அதோ.
ஏய், எந்திரி. நீதானே அம்பு போட்டவன்?
ஆமா. பாத்தியா? என்ன பாத்தியா? அக்கிரமக்காரன அழிச்சிட வேண்டியதானே. ஒரே அம்புதான் செத்தான்.
இவனே தான், இவனே தான். படி எங்க தப்பிச்சுட்டு ஓடலாம் நான் பாக்குறேன்.
எதுக்கு எதுக்கு எவனே என்னது? ஏய் இதப்பா, ஏய் ஏய் சொக்கி, யார் பொம்பளை?
சொக்கியா?
இல்ல இல்ல இல்ல, பொம்பளை இல்ல, பொம்பளை இல்ல, என் குல தெய்வம் சொக்கி.
சரி வா,
என்ன காப்பாத்தே சொக்கி.
துணிஞ்சுட்டேன்.
எங்க போற?
ஐயா,
பேசாத. பூட்டு.
அடப்படுவாங்களா? உள்ள தட்டி விட்டு பூட்டு, இவ்வளவு பெரிய பூட்டா? ஐயோ கொகை, பயமா இருக்க. நான்
யார்? சொக்கனா?
ஆமா ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
சொக்கா, நானா? இப்படி வா. ஐயோ,
ஓய், ஓய், என்னய்யா? சொக்கி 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 சொக்கி, சாவி, சீக்கிரம் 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 சீக்கிரம்.
கலா, கலா,
என்ன ஆகுது?
அவருக்கு வேண்டிய பொண்ணு ஒண்ணு உயிரோட கல்லறையில போட்டு புதைக்க போறாங்களா? போய் காப்பாத்துவோம் வா.